அனைவருக்கும் வணக்கம். இன்று கார்த்திகை மாதம் அமாவாசை. அனைவரும் கடவுள் அருளாலும் முதியோர்கள், அதாவது மூத்த குடிமக்கள், நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அருளாலும் வாழ்க வளமுடன் சந்தோஷமாக. அமாவாசை படையல் எங்கள் வீட்டில் சிறப்பாக நடந்தது. அந்த வீடியோவை பார்த்து மகிழுங்கள். கடவுள் அருளால் வாழ்க பல்லாண்டு. அனைவருக்கும் வணக்கம். இன்று கார்த்திகை மாதம் அமாவாசை. எங்கள் வீட்டில் குலதெய்வம் செங்கழனி அம்மன், அவருக்கு மற்றும் முருகர், மணக்குள விநாயகர், இவர் பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் அவருடைய மற்றும் கொளஞ்சியப்பர், விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் போல கொளஞ்சியப்பரும் மிகவும் சிறப்பானவர். இவர் எங்கள் சித்தர் நித்யானந்த தேசிகர். நமோ நாராயணா. முழுமுதற் கடவுள் விநாயகர். முழுமுதற் கடவுள் விநாயகர், ஸ்ரீராமர், பாலராமர், ஏழுமலையான் பெருமாள். இன்று எங்கள் வீட்டில் படையல் முன்னோர்களுக்கும் குலதெய்வத்திற்கும் அவர்களுடைய ஆசிக்காக படையல் என்று அவர்களுடன் ஆசியுடன் இன்று காலை செய்யப்பட்ட படையல் சிறப்பாக. பருப்பு ரசம், வெண்டைக்காய் பாசிப்பருப்பு சாம்பார், வள்ளிக்கிழங்கு பொரியல், ஒயிட் ரைஸ் மற்றும் வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு. இது பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய் பூ போட்ட பாயசம், முந்திரி பயிர் போட்டது பாயசம் படையலுக்கு செய்து தற்பொழுது படைத்து விட்டோம். அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும். கடவுள் அருளால், முன்னோர்கள் அருளால் என்றும் சந்தோஷமாக.
அவர்கள் ஆசி என்றும் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகையால் குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் அவசியம் அனைவரும் செய்ய வேண்டும். அதுதான் நமக்கு காலத்திற்கும் சிறப்பு சேர்க்கும். நமது குடும்பத்திற்கு பல தீங்குகள் நமக்கு வந்தாலும் அதனை குலதெய்வமும் முன்னோர்களும் நமக்கு தடுத்து நிறுத்தி நமக்கு நல்லது நடக்க கெடுதல் நடக்காமல் பார்த்து கொள்வார்கள். நல்லது நடக்க அவர்கள் ஆசி வழங்குவார்கள், அருள் புரிவார்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், பல்லாண்டு சந்தோஷமாக. நான் தமிழக விவசாயி, கடலூர் மாவட்டம். அனைவரும் சந்தோஷமாக வாழ்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவரும் பார்த்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு கொடுக்கவும். உங்கள் ஆதரவில் நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். மிக்க நன்றி. அனைவரும் வாழ்க வளமுடன். அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். ஆண்டாள் அருளாலும் சரஸ்வதி அருளாலும் லட்சுமி கடாட்சத்தாலும் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும். இன்றைய படையலுக்கு நாங்கள் செய்தது கடவுள் ஆசியுடன் எங்களுக்கு கொடுத்தது பெரியோர்களுக்கும் கடவுளுக்கும் திரும்பவும் நாங்கள் படைத்துள்ளோம். அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி சிறப்பாக. அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு. வாழ்க வளமுடன் அனைவரும்.